நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆவியினாலே ஜெபம் செய்வோம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டாக மிகுந்த மன உறுதியோடு சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடு விழித்து கொண்டிருங்கள். நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றோம். அவருடைய சமூகத்தில் நாம் அமரும் போது நமக்கு சத்துவத்தை தருகின்றார். அவரது வல்லமையினால் நாம் பலப்படுத்தப்படுகின்றோம். ஜெபத்தினால் ஜெயம் எடுக்க முடியும். எனவே இன்று நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் மகிழ்ச்சியினால் நிரம்பியிருப்போமானால் அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஒருவேளை நம்முடைய இருதயத்தை சில காரியங்கள் துக்கப்படுத்தி கொண்டிருந்தால் அந்த துக்கம் நம்மை விட்டு நீங்கும்படியாக இந்த சமயத்திலும் வேண்டுதல் செய்வோம். ஆவியானவர் துணையோடு ஜெபிப்போம், விழித்திருப்போம், மன உறுதியோடு சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டு தைரியமாயிருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, பரிசுத்த ஆவியானவர் துணையோடு கூட நாங்கள் ஜெபிக்கும்படியாய் நீர் எங்களுக்கு உதவி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.